ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா ஏமாட்டா பாக்கறேன் நம்ம ஏமாத்தி செம்டா துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் ஏயோ இறியா அத எல்லாம் வந்திருக்காங்கல்ல அப்பறம் எதுக்கு எடுத்தாலு ஹே ஹேனு கூலிக்கிட்டு இருக்க உங்க நல்லாதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று எந்த பயனும் இல்ல தமிழக முதலமைச்சர் பதவியேற்புக்கு முன்னாடி சொன்னது வந்து நமக்கு வாக்களித்தவர்கள் இல்லாமல் வாக்களிக்காதவர்கள் மகிழ்ச்சி அடவையக்கூடிய வகையில் அப்படின்னா ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு சொன்னாங்களா நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் சொன்னாங்களா

நன்மைகள் என்னன்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்கள்ல இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி ஆனால் அவங்க வந்து நிறைய கொடுத்தாங்க அவங்க கொடுத்த ப்ராமிசே அவங்களால பண்ண முடியலங்கிற பார்க்குறோம் மாணவர்களுக்கான கல்வி கடன் ரத்தாக இருக்கட்டும் இந்த ஆயிரம் ரூபாய் வந்து அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து தகுதியானவருக்குன்னு மாற்றி நம்ம ஏற்கனவே பார்த்து சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் மொத்தமாக ஒரு மூணு கோடி குடும்பம் சாதாரணமாக இருக்கும்னு நினைச்சு ஒரு கோடியை பதினஞ்சு லட்சம் குடும்பத்தை தான் என்ன கணக்குக்காக இவர்கள் கொடுத்தார்களோ அது நடக்கல அதற்காக இவர்களுக்கு ஓட்டளிக்கப்படவில்லை அவர் வெற்றி பெற்றதற்கான காரணம் அதுவும் அவர்களுக்கு அதனால் நல்ல பேரும் வரல இதை மாப்பிள்ள மனு பாடுபாடு மாப்பு திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்றதை விட பயனடைஞ்ச மக்கள் சொல்றதுதான் உண்மையான பாராட்டு பள்ளி மாணவர்களுக்கு மறுகணனி வடல விலை அம்மா உணவகத்தின் மீது தாக்குதல் நடத்தி சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பினை புலியில் வெத்துப்போன பள்ளி எழுந்துள்ளது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது புதிய மின் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது வேங்கவயல் என்ற கிராமத்தில் இந்த தொட்டியின் மேன்புறத்தில் மல்லங்களை கழித்து சென்று கோயில் கருவறைக்குள் நுழைந்த பட்டியலின இளைஞரை தகாத வார்த்தைகளால் பேசிய திமுக நிர்வாகி விசாரணை கைதி விக்னேஷ் காவல் நிலையம் சென்றவர் மூட்டு வழியால் அவதிப்பட்ட பிரியா இறந்தார் தவறான சிகிச்சைதான் எல்லாவற்றுக்கும் காரணம் மடல் கடத்தலை தடுக்க லூர்டு பிரான்சிஸிற்கு ஏற்பட்ட நிலை பள்ளி மாணவர்களுக்கான குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த இறந்த குழந்தையின் உடலை அட்டைப்பட்டியில் வைத்து நாங்குநேரியில் பட்டியலின மாணவனான சின்னத்துறையை வீடு புகுந்து அறிவாளர் கள்ளச்சாராயம் அருந்திய சம்பவத்தில் ஒரே நாளில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர் கஞ்சா போதையில் பஸ்ஸை வழிமறித்து டிரைவர் கண்டக்டரை தாக்கியதால் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் சம்பவம் திமுக முன்னாள் உயர்மட்ட நிர்வாகி ஜாஃபர் சாதிக்

பேருந்துகளை ரிப்பேர் பண்ண முடியாமல் கண்டக்டர் கீழே விழுகிறாரு லேடி கீழே விழுகிறாங்க வண்டி டயர் முன்னாடி தனியாக ஓடுதுன்னு எவ்ரி டே ஒரு நியூஸ் வந்து ரெஜிஸ்டார் எவ்ரி டே எந்த கம்பாலம் குறைய சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி அடைத்திக்கொண்டு யா ஏன் ஆட்சிகளை எந்த குறைகளை எவ்வளோ ஆரம் கண்டுபிடிக்க முடியாது ஃப்ரிஞ்சுங்க பிரிஞ்சு அது ஏறும் உங்களுக்கு அவார்டாக தரலாங்க எவ்வளோங்கண்ணே உப்பர் இந்த இந்தமாதிரி கிரிஞ்சு நான் மாற்றலாங்க ஆனால் டைம் இல்லை நான் கிளம்புறேன் ஃபஸ்ட் இயர் பட்ஜெட்டில் இருந்து புது பஸ் வாங்க போகிறோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இது வரைக்கும் ஒரு பஸ் வாங்கி நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு பச்சை கொடி காட்டி திறந்து வச்சு தான் எனக்கு ஞாபகம் மேலே தூக்கி வச்சா ஞாபகம் இல்லை ஸோ அடிப்படை தேவைகளுக்கான செலவுகளுக்கு காசே இல்லாமல் மாதம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ஆயிரம் ரூபா திட்டத்துக்கு மட்டுமே எவ்ரி மந்த்

சட்டம் ஒழுங்குலாம் சொல்லியிருந்தீங்க சார் ஆனால் அது காலங்காலமாக சொல்கிறது தானே அம்மா இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே அதான் துப்பீட்டியில் போக வேண்டியதானே சரி காலங்காலமாக சொல்கிறது தான் காலங்காலமாக நடக்கிறது தான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம் எதுக்கு பேட்டி எதுக்கு பேச்சு எதுக்கு கேள்வி எதுக்கு விவாதம் எதுக்கு வாதம் எதுக்கு எதிர்கட்சி எதுக்கு ஆளுங்கட்சி மொத்தத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம் ஒன்றும் பிரச்சனை எதுக்கு கோர்ட்டு முதல்ல கொலையோ கொள்ளையோ எல்லாமே நடக்கும்

வக்கீல் சாக்க சங்கரசூப்புடைய மானுவ தனிப்படை என்னாச்சு நம்ம இப்போ ஜெயக்குமார் தனசிங்குடைய கொலையில் வந்து உங்களுக்கு தனிப்படையில் என்னாச்சு வேங்க வயல் கேஸில் என்னாச்சு இது இது முன்னாடி நீங்கள் கேட்டிருக்கீங்க நீங்கள் கேட்டிருக்கீங்களா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தமிழக முதலமைச்சர் இப்போ ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல சாரி கட்டாரா இல்லையா ஒரு பரோட்டா கடையில் போய் பரோட்டா வந்து ஒரு குஸ்தி பண்ணி குத்திட்டான்னு சொல்லிட்டு அவர் அந்த புரோட்டா மாஸ்டர் பரோட்டா ஓனரை கடை ஓனரை கூட்டு தமிழை முடிச்சு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து வருத்தம் தெரிவித்தார்

வந்து இப்ப நான் என்ன சொல்றது போன பீரியடில் நடந்த லாக் டெத்துகளுக்கு மீடியாவும் பப்ளிக்கும் அன்னைக்கு இருந்த ஆப்போசன் பாலி எப்படி பண்ணாங்க இன்னைக்கு வந்து லாக் டெத் இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்க இன்னைக்கு வந்து மீடியா என்ன செய்யுது ஏன் கவலை கவலையெல்லாம் இது முழுக்க முழுக்க தமிழக மூலம் சட்டை போய் நிற்கவேங்கிறது தான் எங்கேயோ திருநெல்வேலி நடக்கிற கொலை அவரு தலை தமிழ்நாடு முழுக்க அதுதான் எங்கேயோ நடக்கிறதெல்லாம் அவர் தான் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை வச்சுனா தமிழ்நாடு போலீஸ் தானே பாதிக்கும் தமிழ்நாடு போலீஸ்னால் ஹோம் டிப்பார்ட்மெண்ட் தானே பாதிக்கும் ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் சிஎம்ட்டான போய் நிற்கும் என் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குங்க சொன்னவும் முடியலை மெல்லவும் முடியலை முசாபர் நகரில் ஒரு பாலியல் உணர்ச்சி நடந்தால் அதுக்கு நரேந்திர மோடி பொருட்பெடுக்கணும் அந்நேரம் வந்து ம அகிலேஷ் யாதம் முதலமைச்சராக இருப்பார் ஆனால் அங்கே கலவர் இருந்துச்சுன்னா நரேந்திர மோடி தான் பொறுப்பு ஆனால் இங்கே வந்து ஒரு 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 சட்ட முழுங்கு கெட்டு போச்சுன்னா அது வந்து விளையாட்டு போய் நிற்கும் இல்லை சார் அவர் அவர் இதில் என்ன பண்ண முடியும் அவர் ஒரு சிஎம் ஒரு சட்டம் இப்படி அவங்க தானே சார் பண்ணோம் ஒரு அளவுக்கு மேலே பண்ணலா ஏன் பாளையிர முரேஷா என்னம்மா ஃபீல் பண்ணி கூவுறாடா அவன் இல்லை வாங்குற காசுக்கு மேலே கூறாடா கொய்யா தமிழ்நாட்டில் டெய்லி ரெண்டு கொலை நடக்கு டெய்லி ரெண்டு கொலை நடக்கு டெய்லி ரெண்டு பாலியல் நடந்துச்சு நடக்கும் யாருக்கு கேட்ட பேர் ஸோ இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்கும் கட்டாயமாக எதிரொலிக்கும் அதான் சொல்லி இது வந்து புரட்சியாக வெடிச்சுலாம் எதிரொலிக்காது இதுதான் சைலண்ட் ரிவல்யூஷன் பாங்க ஒன்றும் தெரியல ஆப்பு கண்ணுக்கு தெரியாத தமிழ்நாக்கம் அமைதி பூங்கான்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு சார் எங்கே சார் இப்போ அந்த வார்த்தை அந்த வார்த்தை இப்போ யார் யூஸ் பண்ணுறா சொல்லுங்கள் லா லேட்டஸ்ட்டாக நீங்கள் லாஸ்ட்டாக எங்கேயாவது கேட்டிங்களா சொல்லுங்கள் ஒரு காலத்தில் தமிழகம் அமைதி பூங்கான்ற வார்த்தை காணும் அது யூசேஜ்லேயே இல்லை இவ்வளோதான் பயன் அது அவ்வளோதான் டைம் முடிஞ்சது வாங்க சொல்றாங்கல்ல சார் இப்பயும் சொல்லட்டும் எனக்கு அது உங்களுடைய ஒப்பீனியன் கண் கூட பார்க்க நீங்கள் கண்ணை மூடிட்டீங்கன்னா உலகம் இருன்றாது இவ்வளோ தான் நான் சொல்ல விரும்புகிறது கண்ணை துறங்கன்னு நான் சொல்லுவேன் இல்லை நான் மூடிப்பேன் உலகம் இருண்டுருக்குன்னு வேற சொல்லுவேன் சொல்லிக்க எனக்கு நினைச்சிருக்கேன் ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது என்ன அடி சிங்கிறீங்களே எனக்கு இன்னொரு தான் போட்டியா போயிட்டு இருக்குங்க இவன் நாலு தடவை இன்னைக்கு தாண்டா போட்டான் நானும் பொண்ணும் இல்லை ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொன்னாரு எங்களை எல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர் இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா ஸ்டாலின் என்றால் செயல் செயல்

சிரிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஐயா ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம் சொல்லுங்கய்யா இந்த நாட்டை விட்டு ஓடி போய் என்ன ஐயா அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை நாட்டு ஜனங்களுக்கு கொடுத்த தத்துவமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க